One point Vaniyambadi Warriors.
இல்ல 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 இல்ல. என்னடா நின்று பாத்துக்கிறானுங்க.
Both point. One point each பா. One point each.
அப்போ வெளியே போய் வச்சாருன்னா ரைட் சேஃப் தான்.
One point Warriors.
ஆமா, இல்லை அவனுக்கு கூட ஆ
டீமுக்கு யாராக தெரியுமா? சரி, ஆடிக்கிறான் லெஃப்ட் சார் ரைட் சார் ஆடிக்கிறான். அந்த கார்னர் எத்தனை நம்பர் மூணு பேர் ஆடுகிறான்.
இந்த பையன் உடம்பு வச்சுக்கிறானே.
Super multiple point பா. Two point Vaniyambadi Warriors.
கால் இதோட இடுப்பு எடுத்துக்கணும் நல்லா
கொடை எடுத்துட்டு இருக்கிறாரா? கொடை எடுத்துட்டு இருந்தா மாட்டிருந்தப்போ வாங்கிட்டு எடுக்கிறாரு.
அதுடா தூக்குடா அவனை.
Raider out. One point Warriors.
கொஞ்சம் கலப்பா நிற்கக்கூடாது.
Raider safe. Two plus two four point
சரி தெரிஞ்சா எட்டி எட்டி பார்த்துன்னு தெரிஞ்சா
Warriors. Vaniyambadi Warriors பத்து, நியூ லைன் பேரணாம்பட்டு ஒன்று. Raider out. One point Warriors.
ம் சரியில்லை.
Raider out, one point New Line.
ஆமா, இவரு கம்முன்னு இல்லாம சாம்பார் மெசர் பார் டிஷர்ட் ஃபுல்லாக அடிச்சு
ஐயோ, என்னாச்சு?
ஒன் போட்டு வந்துக்கிறோம்.
விடு, கிரீன் கலர் தானே போட்டுருந்தா?
ஆ, ஃபுல்லாக சாம்பார்.
போட்டு வர்றேன்.
அவர் தனியான கால் சாம்பார்.
அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் ஏ மாடர்ன். அடுத்து ஆட வேண்டிய அணி Rajan A Pernambut, Modern Kalinjur. One point New Line. ரெடியா இருங்கப்பா. அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் ஏ மாடர்ன் கலிஞ்சூர். ரெடியா இருங்க.
தேசி புளி. ஆமா, ஏய் பனியன்.
Raider safe, one point Warriors.
எந்த ஊர் அவங்க? எந்த ஊர்? கோட்டை அப்பத்துக்கா
Raider out, one point Warriors.
அப்படியே போய் அப்படியே போய்.
Half time, change the court. Vaniyambadi raid safe, two point. தண்ணி. நியூ லைன் ஐந்து, வாரியர்ஸ் பதினான்கு. நியூ லைன் பேர் நம்பர் ஐந்து, வாணியம்பாடி வாரியர்ஸ் பதினான்கு. அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் ஏ மாடர்ன் காட்பாடி கலிஞ்சூர். ரெடியா இருங்கப்பா.
Raider out, one point New Line.
Game இல்லடா அவன்கிட்ட.
Raider safe, one point New Line. Jersey number three out.
ஏய் ராஜன் கிரவுண்டு யாருக்குடா? நாங்க காட்பாடிடா.
Raider out, one point Warriors. வெளியே வந்து யாரும் பேசாதீங்க. நடுவர் சொல்றதை ஏத்துன்னு போங்கப்பா.
மூணு மூணு.
Raider safe, three point. Super ரைடுப்பா. Three point New Line Pernambut. Last four minutes. இவ்வாட்டம் முடிய last four minutes.
ஏ மூஞ்சி தெரிஞ்சிச்சுடா.
All out, one plus two, three point New Line. All in Warrior.
பதினாறு பதினாலுண்ணா
New Line பதினாலு, வாணியம்பாடி வாரியர்ஸ் பதினாறு. Favour of Warriors.
ரெண்டு பாய் எத்தனைடா?
Two point முன்னிலை வாரியர்ஸ் பா, வாணியம்பாடி வாரியர்ஸ்.
Raider safe two point Vaniyambadi Warriors.
Last two minutes of play.
Last two minutes ஆட்டம் முடிய last two minutes. New Line பதினான்கு, வாணியம்பாடி வாரியர்ஸ் பதினெட்டு. Favour of Warriors. Raider out one point Warriors. அடுத்து ஆட லாஸ்ட் ஒன் மினிட். இவ்வாட்டம் முடிய லாஸ்ட் ஒரே ஒரு மணித்துளிகள் உள்ளன. நியூ லைன் பதினான்கு, வாணியம்பாடி வாரியர்ஸ் பத்தொன்பது. Favour of Warriors. Raid safe one point New Line. Warriors third raid பா. நியூ லைன் பதினஞ்சு, வாரியர்ஸ் பத்தொன்பது. Favour of Warriors. Raider safe one point Warriors.
Out இப்போ நீங்க அப்புறம் ரைடு வரீங்க, அவுட் கொடுங்க. டிசிஷன் கொடுக்காது. நீங்க ஏன் பேசுறீங்க?
சார் அவர் வந்து போயிட்டாரு, அவரும் என்ட்ரி ஆயிட்டாருங்க. அது ரீச் எதுவுமே கொடுக்கலீங்களே.
டச் பாயிண்ட் உள்ள வந்து வெளியே வரீங்க. ஆ ரைட், ஓகே, பாயிண்ட் இங்க match over.
Match over. Vaniyambadi Warriors வெற்றி பெற்றாங்கப்பா.